சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் தனியாக அமர்ந்திருக்கும் காதலர்களை மிரட்டி பணம் நகை பறிப்பது, பழைய பொருட்களை வாங்கும் இரும்பு கடைகளில் மிரட்டி பணம் பறிப்பது உள்ளிட்ட சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டு வந்த போலி போலீஸ் கைது செய்யப்பட்டு உள்ளார். பைக்கில் ஒட்டியிருந்த போலீஸ் ஸ்டிக்கரால் போலி போலீஸ் சிக்கியது எப்படி? சென்னை அடுத்த கேளம்பாக்கத்தில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக போலீஸ் என ஸ்டிக்கர் ஒட்டப்பட்ட இருசக்கர வாகனம் ஒன்று வந்துள்ளது. அதனை மறித்து தனிநபர் வாகனங்களில் போலீஸ் என ஸ்டிக்கர் ஒட்ட என்ற உத்தரவை கூறி போலீசார் அகற்றினர். அப்போது அவரது பெயர், முகவரி கேட்டபோது தான் ஊர்காவல் படையில் பணியாற்றியதாக தெரிவித்துள்ளார். முழு விவரமும் விரிக்க அவர் கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த சின்னக்காப்பான்குளம் கிராமத்தைச் சேர்ந்த நாற்பத்தொன்று வயது சிவராமன் என்பதும் ஊர்ச்சியவர் ஒழுங்கீனம் காரணமாக பணிநீக்கம் செய்யப்பட்டவர் என தெரிய வந்தது. ஆனாலும் அவர் மீது சந்தேகம் ஏற்பட்டு கேளம்பாக்கம் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று பழைய குற்றவாளிகள் பட்டியலில் தொடர்புடையவரா என போலீசார் விசாரித்தபோது அதிர்ச்சி தகவல் வெளியானது. கிழக்கு கடற்கரை சாலை, குளேரிக்காடு, ஓஎம்ஆர் சாலை, கேளம்பாக்கம் பேருந்து நிலையம், வண்டலூர் சாலை, அம்பத்தூர் என பல்வேறு இடங்களில் காதலர்கள், ஆண்கள், பழைய பொருட்கள் விற்பனை செய்யும் கடைகள் என அவரவர்களுக்கு ஏற்றாற்போல் சட்டம் ஒழுங்கு போலீஸ், குற்றப்பிரிவு போலீஸ் என கூறி நகை, பணம், செல்போன்கள் பறித்துச் சென்றது தெரிய வந்தது. நாற்பதுக்கு மேற்பட்ட இடங்களில் இதுபோல் போலீஸ் என கூறி சிவராமன் ஏமாற்றியுள்ளார் என்பது தெரிய வந்தது. அவரிடம் இருந்து இருசக்கர வாகனம், இரண்டு செல்போன்கள், கவரிங் செயின் ஆகியவற்றை பறிமுதல் செய்து மோசடி, வழிப்பறி, கொலை மிரட்டல், ஆபாசமாக பேசுதல், மன உளைச்சல் ஏற்படுத்துதல் உள்ளிட்ட பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்த போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தனிநபர் வாகனங்களில் போலீஸ், பிரஸ் போன்ற ஸ்டிக்கர்களை அகற்ற வேண்டும் என காவல்துறை அறிவித்த நிலையில் போலீஸ் ஸ்டிக்கருடன் கூலாக சுற்றி வந்து பணம் நகைப்பறிப்பில் ஈடுபட்டு வந்த போலி போலீஸ் அசல் போலீசிடம் நக்கலாக பேசி சிக்கி சிறை சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.